அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஆட்சி பலத்தை இழக்கும் சுக்கிரனின் அமைப்பால் யாரையும் நம்பக்கூடாது என்று சொல்லக்கூடிய வகையில் அக்டோபர் 10ஆம் தேதி முதல் அடுத்த ஒரு மாதத்திற்கு எப்படி அமைய போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியின் அதிபதியான சூரியனுக்கு பகை கிரகமாக இருக்கிறாருங்க சுக்கிரன். சுக்கிரன் அவரது பார்வையில் சூரியனை பகை கிரகமாக பார்க்கிறார். ராசிக்கு சகாயமற்றவராக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆட்சி பலத்தை இழப்பது ஒரு வகையில் சாதகமான அமைப்பு என்றாலும் கூட அவர் மிக வலுவாக தைரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்தின் அதிபதியாகவும் கர்மாதிபதியாகவும் திகழ்கிறாருங்க. அவர் தைரியஸ்தானத்தில் ஆட்சி பலத்தை இழந்து சுகஸ்தானம் அர்த்தாஷ்டகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்தில் அமர்கிறாருங்க. நவ கிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கக்கூடிய சுக்கிரன் சுகஸ்தானமாகிய நான்கில் அமர்வது நிச்சயமாக வரவேற்கத்தக்க அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே சமயம் இது அர்த்தாஷ்டகஸ்தானம் என்பதையும் மறந்துவிட வேண்டாம். இந்த இடத்தில் சுக்கிரன் சஞ்சரிக்கும் போது மற்றவர்களை மூன்றாம் நபர்களை நம்புவதால் பெரிய ஏமாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டுங்க. மற்றவர்களை நம்பி நம்பி ஏமாந்தது போதும் என்று சொல்லக்கூடிய வாய்ப்பை தான் இந்த தருணத்தில் சுக்கிரன் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஏனென்றால் உறவுகளாக இருந்தாலும் சரி, உடன் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, நண்பர்கள் மற்றும் கொலிக் என்று சொல்லக்கூடிய வேலை பார்க்கக்கூடிய இடத்தில் தெரிந்தவர்கள், தொழில் செய்யக்கூடிய இடத்தில் தெரிந்தவர்கள் என யாராக இருந்தாலும் நிச்சயமாக நம்ப வேண்டாங்க. அது மட்டுமல்லாது தாய் தந்தையராக இருந்தாலும் கூட, பிள்ளைகளாக இருந்தாலும் கூட நிச்சயமாக நம்பக்கூடாது என்பதை ஆட்சி பலத்தை இழந்து அர்த்தாஷ்டகஸ்தானத்திற்குள் சுபத்துவ பாதையில் வலம் வரக்கூடிய சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறாருங்க சிம்ம ராசிக்காரர்களுக்கு. இந்த பட்டியலில் யார் வேண்டுமானாலும் இருக்கலாம். தாய் தந்தையர் எப்படி இடம் பெறுகிறார்கள் என்ற கேள்வி நிச்சயமாக நம்மளுடைய மனதில் யதார்த்தமாக எழும். அதற்கான பதில் ஒரே குழந்தையாக இருந்தால் அது உங்களுக்கு கிடைக்காது. நிச்சயமாக 3 குழந்தைகள், 4 குழந்தைகள் இருந்து தங்களுடைய வாழ்வில் வளர்ந்தவர்களிடம் சென்று அவர்களுடைய தாய் தந்தையை பற்றி கேட்டு பாருங்கள். அப்போது அதற்கான பதில் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இந்த வேளையில் தைரியஸ்தானத்தில் ஆட்சி பலத்தை இழந்த சுக்கிரன் அர்த்தாஷ்டகஸ்தானத்தில் நுழைந்து தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தை 7ஆம் பார்வையால் பார்க்கிறாருங்க. எனவே தொழில் ரீதியாகவும் உத்தியோக ரீதியாகவும் நல்ல வாய்ப்புகள் சிம்ம ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஆனால் இவர் நமக்கு நல்லது செய்வார், அவர் நமக்கு நல்லது செய்வார் என்று மூன்றாம் நபரை நம்ப வேண்டாம். அவர்கள்தான் உங்களுக்கு சில தடுமாற்றங்களை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பை உருவாக்கி விடுவார்கள். எனவே இந்த வேளையில் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட்டால் பல சிரமங்களை தவிர்த்து நல்ல நன்மையும் முன்னேற்றமும் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க சுக்கிரன். உதாரணமாக ஒரு நபர் தன்னுடைய குடும்பத்துடன் சுற்றுலா செல்கிறார். அவருடைய திட்டம் என்னவென்றால், இன்று இரவு மலையின் மேலே இருக்கக்கூடிய ஒரு விடுதிக்கு சென்று அங்கு ஓய்வெடுத்துவிட்டு அடுத்த நாள் இயற்கை அழகை, மலையின் அழகை ரசிப்பதுதான் அவர்களுடைய திட்டம். அப்படி அவர்கள் அந்த சுற்றுலாவிற்காக புறப்படுகிறார்கள். அவர்கள் செல்லக்கூடிய அந்த பேருந்து அவர்கள் தங்கக்கூடிய விடுதிக்கு அருகாமையில் செல்லும் போது கட்டுப்பாட்டை இழந்து அருகாமையில் உள்ள பள்ளத்தில் சாய்கிறது. அப்படி சாய்ந்த பேருந்து பள்ளத்தில் அருகில் உள்ள ஒரு புதர் ஒன்றில் சிக்கிக் கொள்கிறது. பேருந்தின் மேற்புறம் புதரிலும் அடிப்பகுதி அந்தரத்திலும் தொங்கிக் கொண்டிருக்கிறது. அப்போது பேருந்தில் பயணித்த ஒவ்வொருவரும் பத்திரமாக வெளியே வருகிறார்கள். இரவு நேரம் என்பதால் அவர்களுக்கு சற்று அதிக தடுமாற்றமாக இருக்கிறது. இந்த குடும்பத்துடன் பயணித்த அந்த நபரும் தன்னுடைய குடும்ப உறுப்பினர்கள் அனைவரையும் பத்திரமாக வெளியேற்றியதற்கு பிறகு அவரும் வெளியேற முயற்சி செய்கிறார். அப்போது பேருந்து சிறிது சரிகிறதுங்க. சரிந்தவுடன் அவரும் கட்டுப்பாட்டை இழந்து பேருந்தின் மறுமுனைக்கு செல்கிறார். கீழே விழக்கூடிய அந்த நபர் பேருந்தில் இருக்கக்கூடிய இறுதி ஜன்னல் கம்பி ஒன்றை பிடித்துக் கொள்கிறார். அந்த கம்பியை பிடித்து கொண்டு அங்கு தொங்கிக் கொண்டிருக்கிறாருங்க. மற்றொரு புறம் பாதுகாப்பாக இருக்கக்கூடிய நபர்கள் கையில் இருக்கக்கூடிய டார்ச் லைட் மற்றும் செல்போன் வெளிச்சங்களை பயன்படுத்தி அந்த பாதாளத்தை பார்க்கின்றனர். அது மிக பெரிய பள்ளத்தாக்காக தெரிகிறது. எனவே அவர்கள் அனைவருமே கம்பியை விட்டுவிடாதீர்கள் என்று கத்துகின்றனர். இவருக்கும் கம்பியை விட்டுவிட்டால் இறந்து விடுவோமோ என்ற அச்சத்தில் அந்த கம்பியையே இரவு முழுக்க பிடித்து தொங்கிக் கொண்டிருக்கிறாருங்க. அடுத்த நாள் மெல்ல மெல்ல விடுகிறது. அன்று வெளிச்சம் கொஞ்சம் வந்ததற்கு பிறகு பார்த்தால்தான் தெரிகிறது, அவரது காலுக்கு அருகாமையில் ஒரு அடி தூரத்தில் அந்த பள்ளத்தாக்கில் இறங்குவதற்காக அமைக்கப்பட்ட பாதையின் திட்டு ஒன்றானது இருக்கிறது. அவர் விழுந்திருந்தாலும் அதில்தான் விழுந்திருப்பார். அவர் எளிதாக அதிலிருந்து மேலே பாதுகாப்பான இடத்திற்கு ஏறி வந்திருக்கவும் முடியும். ஆனால் இரவு முழுக்க அவருடைய மனதில் ஏற்பட்ட அச்சத்தினால் இந்த பேருந்து கம்பியை பிடித்து கொண்டு பல்வேறு வகையான வேதனையை அனுபவிக்கிறார்கள். அதுபோலதான் சிம்மராசிக்காரர்களும் தங்களுடைய வாழ்வில் பிரச்சனைக்கான தீர்வு மிக அருகில்தான் இருக்கும். ஆனால் அதை செல்லாமல் அந்த பிரச்சனையே பிடித்து தொங்கிக் கொண்டிருக்கிறோம். அதுதான் யதார்த்தமான உண்மை. மற்றவர்களுடைய பேச்சை கேட்டதால் அந்த நபர் அதிக நேரம் தொங்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டது. சில நேரங்களில் பிரச்சனையை விட்டு நாம் வெளியே சென்று விடலாம் என்று நினைத்தாலும் கூட சிம்மராசிக்காரர்களுக்கு அந்த பேருந்து குலுங்கியது போல் பிரச்சனை உங்களை துரத்தி கொண்டு வருகிறது என்றுதான் தோன்றும். ஆனால் உண்மையில் பார்க்க போனால் பிரச்சனையை நாம் தான் பிடித்து கொண்டிருக்கிறோம் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே எனக்கு வாழ்வில் மிகப்பெரிய அளவில் கஷ்டம், சோகம், வெளியில் சொல்ல முடியாத அவமானம் என எதுவாக இருந்தாலும் அவற்றை விட்டு வெளிவர நீங்கள் முயற்சி செய்தால் மட்டும்தான் அதிலிருந்து வர முடியும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இந்த தருணத்தில் சுக்கிரன் அர்த்தாஷ்டகஸ்தானத்தில் நுழைந்திருப்பதால் இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் மிகவும் சிறப்பாக கைகூடுங்க. நீங்கள் நினைப்பதை விட உடல்நல ஆரோக்கியம் திருப்திகரமாக அமையும். சுகஸ்தானம் என்பதால் சுப விரயங்கள் சற்று கூடுதலாக இருக்கும். எனவே பொருளாதார ரீதியான விஷயங்களில் கொஞ்சம் திட்டமிடுதல் என்பது கூடுதலாக சிம்மராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக தேவைப்படுகிறது. உத்தியோக ரீதியாக தனி வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் அர்த்தாஷ்டக ஸ்தானத்தில் சுக்கிரன் நுழைந்திருப்பதால் வேலை பளு அதிகரிக்கும். ஆனால் எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் நிறைவாக கிடைக்கும். குறிப்பாக வேலை பார்க்கக்கூடிய இடத்தில் உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களை மற்றவர்களிடம் பகிர வேண்டாம். அதனால் சில சிக்கல்கள் சிம்ம ராசிக்காரர்களுக்கு உருவாகலாம். எச்சரிக்கையுடன் நிச்சயமாக செயல்பட வேண்டும். தொழில் ரீதியாக பல்வேறு வகையான சிக்கல்களை கடந்து வெளிவருவதற்கான நல்ல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. புதிய தொழில், புதிய வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல நல்ல வாய்ப்புகள் சுக்கிரன் சுகஸ்தானத்தில் நுழைந்திருப்பதால் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது கலைத்துறையின் நாயகனாகவும் நவ கிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கக்கூடிய சுக்கிரன் சுகஸ்தானத்தில் இருப்பதால் இந்த வேளையில் உங்களுக்கு பெயர் புகழ் அதிகரிக்கக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். கடன் வாங்கி சில பணிகளை மேற்கொண்டாலும் அதில் நல்ல வளர்ச்சி கிடைக்கும். ஆனால் அளவோடு வைத்துக் கொள்வது மிக சிறப்பான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் திட்டமிடுவதை விட நல்ல மாறுதல்களை இந்த தருணத்தில் நிச்சயமாக சந்திக்கலாம். ஆனால் மூன்றாம் நபர் குறுக்கிட்ட நிச்சயமாக தவிர்க்க வேண்டியது மிக முக்கியமான ஒன்றாக சிம்மராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். விவசாயம் சார்ந்த பணிகளில் எதிர்பார்ப்பதை விட புதிய விளைநிலங்கள் வாங்குதல் மற்றும் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கும். பராமரிப்பு விரயங்களும் கட்டுக்குள் இருக்கும். பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய சுக்கிரன் சுகஸ்தானத்திற்கு வந்திருப்பதால் கணவன் மனைவிக்கிடையே உறவு ஒற்றுமை அதிகரிக்கும். இல்லத்தில் எதிர்பார்க்கக்கூடிய பெண்மணிகளின் சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக கைகூடும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக சிம்மராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்கள் வாழ்வில் சந்திக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் அகன்று சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிச்சயமாக நிறைவாக கிடைக்கும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு என்பதில் சந்தேகமே இல்லை.